வணக்கம். இன்றைய பார்வை உங்களை வரவேற்கின்றது. ஸ்ரீலங்காவின் சட்டமா அதிபர் பரிந்த ரணசிங்கவை மையப்படுத்தி ஒரு கொதிநிலையான கயிறிழப்பு அசாதாரணமாக நடப்பதை சற்று அவதானித்துக் கொள்ள முடிகின்றது. இவ்வாறு நடைபெறும் இந்த கயிறிழப்பின் முடிவு அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்கா ஒரு பதவி நீக்க தீர்மானத்தை கொண்டு வந்து தற்போதைய சட்டமா அதிபர் பரிந்தவை அகற்ற முடிவு செய்தால் இந்த முடிவு சிஸ்டம் சேஞ்ச், அதாவது முறைமை மாற்றத்துக்குரிய அரசாங்கம் என குறிப்பிடப்படும் அனுரதரப்பை வேறு வழியின்றி விமர்சனத்துக்கு உருவாக்கும். ஏனென்றால் முன்னே rajapaksha அதிகார மையம் கூட இவ்வாறுதான் தமக்கு பிடிக்காதவர்கள் எல்லாம் கடாசிய பழைய சிஸ்டத்தை கொண்டுள்ளது. அந்த பழைய சிஸ்டத்தை இந்த சிஸ்டம் சேஞ்ச் அனுர அரசாங்கம் நினைவுபடுத்தக்கூடும். ராஜபக்ஷக்களின் ஆட்சி காலத்தை பொறுத்தவரை அப்போது அவர்களுக்கு பிடிக்காத உச்ச நீதிமன்ற நீதிபதிகளின் வீடுகளெல்லாம் கல்வீச்சு தாக்குதல்களுக்கு இலக்காக்கப்பட்டன. இந்த கல்வீச்சு தாக்குதல்களில் rajapaksha அதிகார மையத்தின் குண்டர்கள் தான் ஈடுபட்ட விடயம் வெளிப்படையானது. இவ்வாறான குண்டர்களின் சம்பவங்களின் உச்சமாக அரசியல் ரீதியில் இன்னொரு உச்சக்காட்சி இடம்பெற்றது இரண்டாயிரத்தி பதிமூன்றில் இதே ஜனவரியில். அப்போது ஸ்ரீலங்காவின் உச்ச நீதிமன்றத்தின் நீதிபதியாக, அதாவது தலைமை நீதிபதியாக இருந்த சீஃப் ஜஸ்டிஸ் ஷிராணி பண்டாரநாயக்காவும் மஹிந்த ராஜபக்ஷவால் அதிர்ச்சிகரமாக பதவி நீக்கம் செய்யப்பட்டார். ஆனால் ராஜபக்ஷக்களை போல அனுரகுமார திசாநாயக்காவின் சிஸ்டம் சேஞ்ச் அரசாங்கம் இவ்வாறு எல்லாம் செய்யாது என்ற ஒரு கருத்தியல் இருக்கத்தான் செய்கின்றது. அந்த கருத்தியலுக்கு ஆதாரங்களும் இல்லாமல் இல்லை. ஆயினும் தற்போதைய சட்டமா அதிபர் முன்னைய ஆட்சியாளர்கள் தொடர்பான வழக்குகளில் இறுக்கமாக இல்லை, மாறாக மென்மையாக இருக்கிறார். அதாவது அந்த வழக்குகளை கையாளும் விடயத்தில் அவர் சாஃப்டாக நகர்கின்றார் என்ற விமர்சனம் அரச தரப்பில் இருக்கத்தான் செய்கின்றது. குறிப்பாக rajapaksha அதிகார மைய கால, இல்லையென்றால் ரணில் விக்ரமசிங்க அதிகார காலத்தின் சில வழக்குகளுக்கு சட்டமா அதிபர் ஒத்துழைப்பு வழங்கவில்லை என்ற கதைகள் எல்லாம் பரவுகின்றன. குறிப்பாக rajapaksha காலத்து வழக்குகளில் அவர் சற்று மென்மையாக இருப்பதால் தான் அவரை மையப்படுத்திய எதிர்ப்பு போராட்டங்களும் இடம்பெறுகின்றன. இந்த எதிர்ப்பு போராட்டங்களை அடுத்து சட்டமா அதிபருக்கு ஆதரவான போராட்டங்களும் இடம்பெற்றன.
எதிர்க்கட்சிகளை பொறுத்தவரை சட்டமா அதிபர் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற கருத்தியலை அவை கொண்டுள்ளன. இதனால்தான் அரச தரப்புத்தான் அவருக்கு எதிரான போராட்டங்களை தூண்டி விடுவதாகவும் இந்த போராட்டங்களின் பின்னணியில் அரசுக்கு பங்கு இருப்பதாகவும் sajithpremadasa போன்றவர்கள் குற்றம் சாட்டிக் கொள்கின்றார்கள். sajithpremadasa தனது விமர்சனத்தை இன்னும் கடுமையாக்கி சட்டமா அதிபரை எதிர்க்கும் கூட்டம் நாட்டின் சட்டத்துறை அமைச்சரின் குடிகார கூட்டாளிகளின் கூட்டம் என்றும் குறிப்பிட்டிருக்கின்றார். இதனால் உண்மையில் ஸ்ரீலங்காவின் சட்டமா அதிபரின் விடயத்தில் என்னதான் நடக்கின்றது என்ற கேள்விகள் சாமானிய மக்களிடமும் எழத்தளப்படுகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் அனுர குமார திசாநாயக்காவின் தெரிவுடன் இலங்கையில் ஒரு ஆட்சி மாற்றம் இடம்பெற்ற கதை நீங்கள் அறிந்த கதை. அவ்வாறாக ஆட்சி மாற்றம் இடம்பெற்று தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் உருவாகி அந்த ஆட்சி காலத்தின் ஐந்தில் ஒரு பங்கு காலம் ஏற்கனவே கடந்துவிட்டது. அனுரகுமார திசாநாயக்காவும் தனது நிறைவேற்று அதிகார பொறுப்பில் ஏற்கனவே பதினாறு மாதங்களை கடந்து விட்டார். ஆனால் இந்த ஆட்சியில் இலங்கை தீவில் நீதி வழங்கப்படாமல் இன்னமும் சில முக்கியமான உயர் வழக்குகள் உள்ளன. ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் இந்த வழக்குகளுக்கு நீதி கிட்டும் என்ற எதிர்பார்ப்பு ஆரம்பத்தில் இருந்த போதும் அந்த எதிர்பார்ப்பு நிறைவேற்றப்படாத வகையில் நிலைமை இல்லை என்ற கருத்து தென்னிலங்கையில் இருக்கின்றது. இதற்கு தமிழரின் தரப்பை விட்டு தள்ளுங்கள். தமிழர்களின் தரப்பை பொறுத்தவரை அவர்கள் மீதான தெற்கின் கட்டமைக்கப்பட்ட படுகொலைகள் இல்லையென்றால் ஒடுக்குமுறைகளுக்கு நீதி கிட்டும் என்ற எதிர்பார்ப்பு பொதுவாக இருப்பதில்லை. ஏனென்றால் தெற்கில் எந்த ஆட்சி மையம் அது சிஸ்டம் சேஞ்ச் ஆட்சியாக இருந்தாலும் அவ்வாறாக கொலுவேறும் ஆட்சிகள் சில விடயங்களில் தமிழருக்கு நீதி வழங்குவதில்லை. குறிப்பாக போர்க்குற்றங்கள் மற்றும் மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களில் படை அதிகாரிகளை விசாரணை செய்ய போவதில்லை என அனுர தேர்தல் பரப்புரை காலத்தில் சொல்லிக் கொண்ட போதே தமிழர்களுக்கு இந்த அரசாங்கம் வந்தால் என்னத்தை செய்யும் என்பதும் ஒரு புரிதலுக்குரிய விடயமாக மாறுகிறது. ஆனால் தெற்கை மையப்படுத்திய சில சம்பவங்களுக்காவது இந்த அரசாங்கம் நீதியை வழங்க வேண்டும், தீர்வை வழங்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு தெற்கில் இருப்பது என்னவோ உண்மைதான். இந்த நிலையில்தான் சில முக்கியமான வழக்குகள் நகர்த்தப்படாதமைக்கு சட்டமாதிபர் தான் காரணம் என்ற குற்றச்சாட்டு வருகின்றது. ஆனால் இந்த குற்றச்சாட்டு தவறானது, ஆதாரமற்றது என சட்டமா அதிபர் திணைக்களம் அறிக்கையிடலை செய்கின்றது. அத்துடன் சட்டமா அதிபருக்கும் அரசு தலைவர் அனுரகுமார திசாநாயக்காவுக்கும் அவரது அரசாங்கத்துக்கும் இடையில் எந்த விதமான முறுகலும் இல்லை. பணி சார்ந்த உறவுகள் சுமூகமாகத்தான் இருப்பதாகவும் சுமூகமாகத்தான் நகர்வதாகவும் சட்டமா அதிபர் திணைக்களம் குறிப்பிடுகின்றது.
அத்துடன் இந்த விடயத்தில் சில முக்கியமான வழக்குகள் நகர்த்தப்படவில்லை என குறிப்பிடும் விமர்சனங்களுக்கு தமது திணைக்களம் காரணமல்ல, மாறாக ஸ்ரீலங்கா காவல்துறைதான் காரணம் எனவும் சட்டமா அதிபர் திணைக்களம் தனது விசனத்தை தெரிவிக்கின்றது. இந்த விசனத்தில் ஆதாரங்கள் இல்லாமலும் இல்லை. ஏனென்றால் ஒரு நாட்டை பொறுத்தவரை அதன் சட்டத்துறையில் இல்லையென்றால் நீதித்துறையில் தொடுக்கப்படும் குற்றவியல் வழக்குகளை பொறுத்தவரை சட்டமா அதிபர் என்ற பாத்திரம் முழுமையான அதிகாரம் கொண்ட ஒரு பாத்திரம் அல்ல. மாறாக குறித்த வழக்கில் விசாரணையாளர்களால், அதாவது காவல்துறையினரால் இல்லையென்றால் புலனாய்வாளர்களால் சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு வழங்கப்படும் ஆவணங்கள் இல்லையென்றால் ஆதாரங்களின் அடிப்படையில் தான் காவல்துறை குறிப்பிடும் ஒரு சந்தேக நபரை இல்லையென்றால் சிலரை குற்றஞ்சாட்டிக் கொள்ளலாமா, இல்லையென்றால் அவர்கள் மீதான குற்றச்சாட்டை தொடுக்காமல் விடலாமா என்பதை சட்டமா அதிபர் தான் தீர்மானித்துக் கொள்ள முடியும். அதேபோல இவ்வாறான தீர்மானத்தை எடுக்கும் சட்டமா அதிபரும் சட்டத்திற்கு உட்பட்டவர் தான். அவரது முடிவுகளை கூட யாரும் கேள்விக்கு உட்படுத்தலாம், அவரது முடிவுகளை கூட எதிர்த்து வழக்குகளையும் தொடுத்துக் கொள்ளலாம். ஆனாலும் சட்டமா அதிபர் ஒருவர் தனது அதிகாரங்களை பயன்படுத்திக் கொள்ளும் போது அரச தரப்பில் தேவையற்ற தலையீடுகள் இருக்கக்கூடாது என்பது நீதித்துறையின் அடிப்படையான ஒரு விடயம். இதனை உறுதி செய்வது அரசாங்கம் மற்றும் அதன் சட்ட நடைமுறை நிறுவனங்களின் இல்லையென்றால் கட்டமைப்பின் கடமையாகும். இப்போது இந்த விடயத்தில் தான் ஸ்ரீலங்காவின் சட்டமா அதிபருக்கு சில உறுத்தல்கள் வர தலைப்படுகின்றன. சட்டமா அதிபரை பொறுத்தவரை அரசாங்கத்துடனான உறவுகள் சுமூகமாக இருப்பதாக அவரது திணைக்களம் அறிக்கையிடலை செய்தாலும் அனுர அரசாங்கத்தின் விவசாய அமைச்சர் கே டி லால்காந்தா போன்றவர்கள் சட்டமா அதிபரை குறிவைத்து தாக்குவது அவரது அண்மைய கருத்துக்களில் பளிச்சிட்டது. குறிப்பாக லால்காந்தா கருத்த கோட் போட்டவர்கள், அதாவது சட்டமா அதிபரைத்தான் அவர் இவ்வாறாக கருத்த கோட் போட்டவர்கள் என குறிப்பிடுகின்றார். பொதுவாகவே சட்டவாளர்கள் கருத்த நிற மேலங்கியை அணியும் நிலையில் லால்காந்தா சட்டமா அதிபரை குறிவைத்து தான் இந்த கருத்த கோட் போட்டவர்கள் என்ற கருத்தை தெரிவிக்கின்றார். கருத்த கோட் போட்டவர்கள் மட்டுமல்ல, ஜேவிபியினரை உரசிக்கொள்ளும் வகையில் கருத்த அங்கியை அல்லது தேசிய உடையை, அதுவும் இல்லை என்றால் காவிகளை அணிந்திருந்தாலும் அவர்களுக்கு புரூஸ்லி பாணியில் அடி கிடைக்கும் என அண்மையில் அவர் சர்ச்சைக்குரிய ஒரு கருத்தை தெரிவித்திருந்தார். குறிப்பாக ஜேவிபியின் தொழிற்சங்க மையம் கொழும்பில் நடத்திய ரஷ்ய புரட்சியாளர் லெனின் குறித்த நிகழ்வில் உரையாற்றிய போதே லால்காந்தா இந்த விடயத்தை தமக்கு தடையாக இருப்பவர்களுக்கு புரூஸ்லி பாணியில் அடி கிட்டிக் கொள்ளும் என மேற்குலகின் புரூஸ்லியை லெனினின் லெனின் தொடர்பான ஒரு நிகழ்வில் அவர் குறிப்பிட்டுக் கொண்டார். ஆனால் லால்காந்தா இவ்வாறு சட்டமா அதிபர் திணைக்களம் குறித்து விசனத்தை சொல்லிக் கொண்டாலும் சட்டமா அதிபர் திணைக்களமும் இந்த விடயத்தில் அடக்கி வாசிக்கின்றது.
அரசாங்கத்துடன் முரண்பாடுகள் இல்லை, மாறாக ஸ்ரீலங்கா காவல்துறையிடம்தான் சில விசனங்கள் உள்ளதான முகச்சுளிப்பை சட்டமா அதிபர் திணைக்களம் கூறுகின்றது. அதாவது சர்ச்சைக்குரிய சில வழக்குகளில் காவல்துறையினர் தான் தமது திணைக்களத்துக்கு முறையாக ஆதாரங்களை வழங்கிக் கொள்ள தவறுகின்றார்கள் என்றும், ஆதாரங்கள் இல்லாமல் தமது திணைக்களம் எவ்வாறு வழக்குகளை முன்னகர்த்திக் கொள்ள முடியும் எனவும் அது திருப்பி ஒரு பதில் கேள்வியை தொடுக்க முனைகின்றது. குறிப்பாக கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதில் rajapaksha அதிகார மைய காலத்தில் கொல்லப்பட்ட ஊடகர் லசந்த விக்ரமதுங்கவின் கொலையை பொறுத்தவரை அந்த கொலை நடந்து ஐந்து ஆண்டுகளுக்கு பின்னரே அதன் மீதான விசாரணைகள் மீண்டும் தொடக்கப்பட்டதால் அதில் அந்த வழக்கில் தற்போது கடுமையான நடைமுறை சிக்கல்கள் இருப்பதால் இந்த வழக்கில் நினைப்பது போல முன்னகர முடியவில்லை என சட்டமாதிபர் திணைக்களம் சொல்லிக் கொள்கின்றது. அத்துடன் பொதுமக்கள் கொள்ளும் சீற்றங்கள் இல்லையென்றால் போராட்டங்களுக்காகவெல்லாம் சட்ட தராதரங்களை மாற்றிக்கொள்ள முடியாது, அதற்காக சட்டமாதிபர் திணைக்களம் வளைந்து கொடுக்க முடியாது என்றும் சில வழக்குகளில் ஏற்பட்ட தாமதங்களுக்கு காவல்துறைதான் காரணம் என்றும் சட்டமாதிபர் திணைக்களம் கூறிக்கொள்கின்றது. சட்டமாதிபரின் விடயத்தில் இலங்கை வழக்கறிஞர்கள் சங்கம் அவருக்கு ஆதரவாக நிற்பது தெரிகின்றது. ஆனால் அரசாங்கம் உண்மையில் சட்டமா அதிபர் மீது ஒரு உரசலை தொடுத்தால் அது எவ்வாறு முடிவுக்கு வெறும், இந்த கயிறிழப்பின் முடிவு எவ்வாறாக இருக்கும் என்பது இலங்கை தீவை பொறுத்தவரை இப்போது ஒரு சுவாரஸ்யமான விடயமாகவே இருக்கின்றது. ஏற்கனவே நாட்டுக்கு ஒரு நிரந்தர கணக்காளர் நாயகம், அதாவது ஆடிட்டர் ஜெனரல் இல்லாத விடயம் அரசாங்கத்தை விமர்சனத்துக்கு உள்ளாக்கும் நிலையில் இப்போது இன்னொரு முனையில் சட்டமா அதிபர் தொடர்பான அரசல் புரசலான கதைகளும் இலங்கை தீவில் சில சுவாரஸ்யங்களை உருவாக்கத்தான் செய்கின்றது.